ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ரூமில் உட்காந்து போய் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசினேங்கிற டைமில் வந்து ராகவ் வந்து உள்ளே வருவார். அந்த இடத்துல அவங்க அம்மா கிட்ட வந்து அழுந்துன்னு பேசினே இருக்கும். சரிம்மா நான் அப்புறம் கூப்பிட்றேன் போது உடனே கண்ணெல்லாம் தொடச்சிக்கும். அதை பார்த்து ராகவ் திரும்பி பார்ப்பாரு. ஏன் இவ அழுந்துன்னு இருக்கிறா அன்னும் போது, நம்ம பண்ணுற தப்பால் தான் இவ அழுகுறா போலகுது போது அந்த இடத்துல நம்ம அபி ஃபேஸ் வாஷ் பண்ணின்னு போகும்போது, என்ன ஏன் இப்படி அழுந்துன்னு இருக்கிறேன்னு கேட்கும்போது, என்ன பண்ணுறது என் தலையெழுத்து உங்களை கல்யாணம் பண்ண பார்த்தியா, அதில் நான் காலை ஃபுல்லாக அழுந்துன்னு தான் இதை பாரு, நான் ஏதோ அழுந்துன்னுக்கிறேன்னு கேட்டேன், என்னை சும்மா இன்சல்ட் பண்ணுற மாதிரிலாம் பேசாத அபி என்னும் போது, பின்ன ரூமுக்குள்ளே வரும்போது ஒரு நாடகம் நடிக்கிறீங்க, பாட்டிக்கிட்ட பேசும்போது ஒரு நாடகம் நடிக்கிறீங்க, என்னத்துக்கு இந்த மாதிரி எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் நடிச்சுன்னு இருக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்களேன் என்னும் போது, வேண்டாம் என் பாட்டி மனசு கஷ்டப்படுவாங்க அமைதியாக இருந்துட்டு நம்ம ராகவ் வந்து அபிக்கிட்ட ரொம்ப சவுண்டை உயர்த்தி பேசுவாங்க. அதுக்கு அபி வந்து சொல்லும், நீங்கள் உண்மையை மறைக்கிறீங்க, ஆனால் ஒரு நாளைக்கு எல்லாம் தெரிய தான் போகுது, அப்போ உங்கள் பாட்டி உங்களை என்ன சொல்லி திட்ட போகிறாங்க பாருன்ட்டு நம்ம அபி வந்து அப்படியே ராகவ சரியான கேள்வியாக கேட்குதுங்க.